வந்து பிரச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாவுடைய படம், எம்ஜிஆருடைய படத்தை வச்சு தான் பிரச்சாரமே அந்த வாகனங்கள். இதை எப்படி பார்க்குறீங்க?
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அவர் உருவாக்கிய இயக்கத்தினுடைய இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அவருடைய படத்தை, அவருடைய புகழை, அவருடைய கொள்கையை, அவருடைய பெருமையை பேசக்கூடிய கட்சி அதிமுக தான். அவர் வழி நடக்கக்கூடிய கட்சியும் அதிமுக தான். ஆகவே அவருடைய படத்தை பயன்படுத்தக்கூடிய அருகதை உள்ள ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். மற்ற கட்சிகள் எல்லாம் புதிதாக வருகின்ற கட்சிகள் எதுவாக இருந்தாலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய படத்தை போட்டால் அவருடைய செல்வாக்கை தங்களுக்காக திருட பார்க்கிறார்கள். அதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் அதிமுக. ஆகவே அவருடைய புகழும் பெருமையும் அவருடைய செயல்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் சொந்தம். அவருடைய படத்தை பயன்படுத்தக்கூடிய தகுதி உள்ள கட்சி அதிமுக, தகுதியுள்ள தலைவர் எடப்பாடியார்.
எங்க போனாலும் விஜய்க்கு கூட்டம் அதிக அளவுல, மக்கள் கூட்டம், இளைஞர்கள் கூட்டம் அதிக அளவுல இருக்கு பிரச்சாரத்தில். அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
கூட்டம் என்னது
அப்படியே அது வாக்கா மாறுமா?
வாக்கா மாறக்கூடிய வாய்ப்பே கிடையாது. கூட்டம் வந்து என்னது? கூட்டம் வந்து நடிகர்களோ திரை நட்சத்திரங்கள் நடிகைகளாக இருந்தாலும் யார் வந்தாலும் அவர்களை பார்ப்பதற்கென்று ஒரு பெருங்கூட்டம் கூடும். அது கட்டுக்கோப்பான கூட்டமெல்லாம் கிடையாது. காட்டாறு போல் கூடக்கூடிய கூட்டம். அது ஓட்டா மாறக்கூடிய வாய்ப்பு உறுதியாக கிடையாது.
இல்ல, அப்ப எல்லாமே ரசிகர்.
2026 தேர்தலில் விஜய் தலைமையில் மூன்றாவது அணி அமைய வாய்ப்பு இருக்குமா?
அது அமைக்கலாம், மூன்றாவது அணி அமைக்கலாம். அதற்கு வெல்வதற்குரிய வாய்ப்புகளும் கிடையாது, எங்கேயும் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடையாது. ஒரு தொகுதியிலோடு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பே அமையாது. களத்தில் அதிமுக, திமுக ரெண்டு கட்சிகளுக்கு தான் பூத் கமிட்டி இருக்கு, ரெண்டு கட்சிகளுக்கு தான் கிளைக்கழக குக்கரா முறைக்கு அமைப்புகள் இருக்கு. அதிமுக அதற்கு நிகரான ஒரு கட்சி என்று சொன்னால் திமுக. இந்த ரெண்டு தான் தேர்தல் களத்திலே களமாற முடியும். மற்ற கட்சிகள் எல்லாம் வந்து வரலாம் போகலாம், யாரோடு கூட்டு சேரலாம் ஒழிய தனித்து நின்று மூன்றாவது அணி அமைத்தெல்லாம் வெல்லக்கூடிய வாய்ப்பு உறுதியாக கிடையாது.
எடப்பாடி இன்னைக்கு திரும்ப அமித்ஷாவை சந்திக்க போறாங்க, ஒருங்கிணைப்பு சம்பந்தமா பேசுறதுக்கு. அது என்ன?
இல்ல, ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்புனே சொல்லாதீங்க. கட்சி ஒருங்கிணைஞ்சுதான் அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடியார் உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் மாறி மாறி வழக்குகளை போட்டு போட்டு எல்லா நீதிமன்றங்களும் எடப்பாடியார் பின்னாடி தான் இயக்கம் இருக்கிறது என்று சொல்லி 100% இயக்கத்துடைய பொதுக்குழு உறுப்பினர்கள், தலைமை செயலாளர்கள், மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் எடப்பாடியாரை ஆதரித்து தீர்ப்புகளாக வந்துவிட்டது. ஆகவே இப்போ உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பார்க்க போவதோ, நம்முடைய தமிழகத்தை சேர்ந்த துணை ஜனாதிபதியாக வந்திருப்பதை அவரை பார்த்து பாராட்டி அவருக்கு வாழ்த்து சொல்ல போவது ஒரு தமிழனான எடப்பாடியுடைய கடமை. அதுவும் எங்கள் இயக்கத்துடைய கூட்டணியிலே பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. அந்த கட்சியின் சார்பாக போட்டியிட்டவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை பார்த்து அவருக்கு வாழ்த்து சொல்வதற்காக எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் டெல்லி இன்றைக்கு செல்கிறார். மற்றபடி இதில் அரசியல் உள்நோக்கம் எதுவும் கிடையாது.
நடிகரை பார்க்குற கூட்டம் ஒரு விஜய் எம்ஜிஆர் காலத்திலையும் ஜெயலலிதா காலத்துல இருந்ததை விட இப்ப இவர் வந்திருக்கிற காலத்தை பத்தி உங்க கருத்து என்ன?
புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் வந்த உடனே அரசியலுக்கு வந்து திடீரென்று அரசியலுக்கு வந்து 2 மாதத்துல கட்சி தொடங்கி 3 மாதத்துல மீட்டிங் நடத்தல. அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு அவர் தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே திராவிட முன்னேற்ற கழகத்துல தீவிர மெம்பரா இருந்து, திராவிட முன்னேற்ற கழகத்துல பொருளாளராக இருந்து, சட்டமன்ற உறுப்பினராக இருந்து, சிறுசேமிப்பு குழு தலைவராக இருந்து பல மக்கள் பணி ஆற்றி அனுபவம் பெற்று தலைவராகத்தான் எம்ஜிஆர் திமுக இருந்து வெளியேற்றப்பட்டார். அதற்கு முன்புதான் அதிமுக உதயமானது. ஆகவே அந்த இயக்கத்திலும் இப்போது தொடங்கப்பட்டிருக்கின்ற விஜயனுடைய கட்சியும் ஒப்பிட்டு பார்ப்பது தவறு.
அதெல்லாம் ரசிகர் கூட்டமாக தான் இருக்கும், வாக்கா மாறாதுன்றீங்க சார்.
அது உறுதியாக ரசிகர் கூட்டம் தான். நீங்க வந்து எடப்பாடியார் நேற்று முன்தினம் வரை 153 தொகுதிகளிலே, சட்டமன்ற தொகுதிகளிலே மிகப்பெரிய மாநாடை கூட்டி இந்த ஆட்சியினுடைய அவலங்களை, இந்த ஆட்சிக்கு எதிரான மக்கள் நிலைப்பாடுகளை தெளிவாக அறைகோல் விடுத்து இந்த ஆட்சிக்கு எதிரான கண்டனங்களை தெரிவித்து சிறப்பாக பேசி வருகிறார். எங்கேயாவது ஒரு பிரச்சனை, ஒரு சிரமம், ஒரு சிக்கல் எங்கேயாவது வந்ததா? அவரும் ரோடு ஷோ போனார், மாநாட்டிலே பேசினார். ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு மாநாடு. நேற்று முன்தினம் நடைபெற்ற சூலூரில் நடைபெற்றதெல்லாம், கோயம்புத்தூர் சூலூரில் நடந்ததெல்லாம் மிகப்பெரிய ஒரு மாநாடு. இப்படி தினசரி மாநாடை பார்த்து கொண்டிருப்பவர்கள் நாங்கள். எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி தினசரி மாநாடை பார்த்துக் கொண்டிருக்கார். இவர்கள் ஒரு நாள், வாரத்துக்கு ஒரு நாள் ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் வந்து சேர்வது, ஏர்போர்ட்ல இருக்கிற பேரிகேடெல்லாம் உடைப்பது, அத்துமீறுவது, அடங்க மறுப்பு, இது என்ன அசிங்கமான ஒரு அநாகரிகமான அரசியலுடைய நிலைப்பாடாகத்தான் இதை மக்கள் பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். இவர்களால் ஒரு இயக்கத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு திறமை கிடையாது. ஏதோ வந்தார்கள், ஆட்டம் போட்டார்கள், சென்றார்கள் தான் இவருடைய அரசியல் வாழ்வு இருக்குமே ஒழிய இவர்கள் வென்றார்கள், வாழ்ந்தார்கள் என்றெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பே கிடையாது. ஏனென்று சொன்னால் இவர்களிடத்தில் வந்து ரசிகர்கள் இருக்கிறார்கள் ஒழிய படை தளபதிகள் இல்லை, படை வீரர்களும் இல்லை. ஆகவே ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து கட்டுக்கோப்பாக அதை கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு அவர்களிடத்தில் பக்குவம் இல்லை, பாடசாலையும் இல்லை. ஆகவே அவர்கள் படித்து அதை தெரிந்து அதை பக்குவப்பட்டு பல களங்கள் கண்டு அதற்கு பின்புதான் அவர்கள் வந்து தேர்தலில் வெல்வார்களா வீழ்வார்களா என்று கணக்கு போட முடியும். இப்போது எடுத்தவுடனே சொல்லிவிடலாம், தேர்தலில் இவர்கள் மிகப்பெரிய பின்னடைவை சந்திப்பார்கள். மூன்றாவது அணி அமைத்தால் வெல்ல போவது அதிமுக தான். போட்டி அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான்.
இந்த டிடிவியும் ஓபிஎஸும் விளையிருக்கிறது நம்ம கூட்டணிக்கு எதுவும் பின்னடைவு ஏற்படுத்தும் என்ன பண்ணுறது
சார்? அண்ணா திமுக தலைமையில், எடப்பாடியார் தலைமையில், எடப்பாடியார் முதலமைச்சராக்க வேண்டும், எடப்பாடியார் ஏற்றுக்கொண்டவர்கள் தலைமையில ஒரு மிகப்பெரிய ஒரு அணி உருவாயிடுச்சு. அந்த அணி தான் வெல்ல போகிறது. இந்த அணியில யாரை சேர்க்க வேண்டும், யாரை சேர்க்கக்கூடாது, யார் ஒத்த கருத்து உடையவர்கள், யாரால் இந்த இயக்கத்துக்கு லாபம் என்பதெல்லாம் கணக்கு போட்டு சேர்க்கக்கூடிய இடத்தில எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி இருக்கார். இது போன்ற முடிவுகள் எல்லாம் அவர் தான் எடுப்பார்.
2026 தேர்தலில் திமுக வெல்லணும் அப்படின்னா அனைவருமே ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லி பாஜக மாநில தலைவர் நயினார்
திமுகவுக்கு தலைவரே, எங்களுடைய பொறுத்து, எங்கள் கூட்டணி பொறுத்த மட்டில் எடப்பாடியார் சொல்வதுதான் இந்த கூட்டணியுடைய வேத வாக்கு. வேறு யார் கருத்து சொன்னாலும் அது பொருட்படுத்தப்பட மாட்டாது. எடப்பாடியார் சொன்னாதான் 2 கோடி அதிமுக தொண்டன் கேட்பார். அவர் எடுக்கின்ற முடிவு தான் இறுதி முடிவு. அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான். வெற்றியை நோக்கி காய்களை நகர்த்தக்கூடிய பக்குவமும் திறமையும் தெம்பும் உள்ள தலைவனாக இன்றைக்கு இருக்கிறார் எடப்பாடியார். ஆகவே அவருடைய கூட்டணி, அவர் தலைமையில் உள்ள கூட்டணி வெல்லும், ஆட்சி எடப்பாடி அமைப்பார்.